வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது திங்கட்கிழமை அன்று மட்டுமே செய்ய வேண்டிய வழிபாடு. வாரத்தின் ஏழு நாட்களும் இறைவனை வழிபடுவதற்கு உகந்த நாட்கள் என்றாலும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் வாரத்தில் ஒரு குறிப்பிட்ட நாள் மிகுந்த நன்மையை கொடுக்கக்கூடியதாக உள்ளது. அதன்படி சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்ததாக கருதப்படுகின்றது. அதை அடுத்து இந்நாளில் மட்டும் செய்யக்கூடிய வழிபாடு என்ன என்பது பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். மும்மூர்த்திகளில் முதன்மையானவராகவும் எண் குணங்கள் கடந்தவராகவும் முக்காலங்களுக்கு அப்பாற்பட்டவராகவும் திகழ்கின்ற சிவபெருமான் முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்த தத்துவங்களுக்கு அப்பாற்பட்டு நிற்கின்றார். உருவம், அருவம், அருவுருவம் என மூன்று விதமான கோலங்களில் மும்மலங்களை போக்கி படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்னும் ஐந்தொழில்களையும் செய்து வருபவராகவும் சிவபெருமான் இருக்கின்றார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த சிவபெருமானின் பெருமைகளையும் அவரது மகிமைகளையும் கூற வேண்டுமானால் பல பிறவிகள் எடுத்தாலும் அப்பொழுதும் முழுமையாக கூற முடியாது. ஏனெனில் லட்சம் கோடி ஆண்டுகளுக்கும் மேலாக எத்தனையோ பிரளயங்கள் ஏற்பட்ட போதும் இன்று வரை தோன்றி அழியாமல் இருக்கக்கூடியவராக சிவபெருமான் உள்ளார். அப்படி இருக்க சராசரியாக நூறு வயது கொண்ட வாழ்க்கை ஒரு பிறவி என்றால் ஒரு கோடி ஆண்டுக்கு ஒரு லட்சம் பிறவி எடுக்க வேண்டும். இதை கற்பனையில் கூட நம்மால் நினைத்து பார்க்க முடியாது என்பதே உண்மையாகும். அவ்வாறான நிலையில் கையில் உடுக்கை திரிசூலம் தாங்கியும் கழுத்தில் பாம்பை அணிந்து கொண்டும் சுடுகாட்டில் உள்ள சாம்பலை நாம் பூசிக்கொள்ளும் பவுடர் போன்று பூசிக்கொள்ளும் சிவபெருமான் காளை மாடை தனது வாகனமாகவும் கொண்டுள்ளார். இத்தகைய சிவபெருமானுக்குத்தான் பன்னிரு ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள், பஞ்சபூத ஸ்தலங்கள், பஞ்ச சபைகள், சப்த விடங்க ஸ்தலங்கள், நவ கைலாய ஸ்தலங்கள், அட்ட வீரட்டான ஸ்தலங்கள், தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நாலு சிவஸ்தலங்கள் மற்றும் முக்தி அளிக்கக்கூடிய ஸ்தலங்கள் என்று எண்ணிலடங்கா கோயில்கள் உள்ளன. இவ்வளவு சிறப்பு பெற்ற சிவபெருமானுக்கு சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமை மிகவும் விருப்பமான நாளாக கருதப்படுகின்றது. சோமன் என்று அழைக்கப்படும் சந்திரனுக்கு சாப விமோசனம் அருளி மீண்டும் அவனுக்கு வாழ்க்கை கொடுத்தவர் சிவபெருமான். அதனால் சந்திரனுக்குரிய சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமையும் சிவனுக்கு உகந்ததாகும். எனவே இந்நாளில் சாதாரணமாகவே சிவபெருமானை வழிபட்டால் வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழும். உணவிற்கு எந்த பஞ்சமும் வராது. பணவரவு அதிக அளவில் உண்டாகும்.
சந்திரனை வழிபட்ட திங்கட்கிழமை சிவபெருமானுக்குரியதாக இருப்பதால் சந்திரனுக்குரிய நெல்லை சில்வர் தட்டு, வெற்றிலை, தொன்னை, வாழை இலை போன்றவற்றின் மீது பரப்பி அதன் மீது அகல் விளக்கை வைத்து தீபமேற்றி சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரத்தை கூற வேண்டும். அவ்வாறு தீபமேற்றுவதை பிரதோஷ நேரமாகிய மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் நல்லெண்ணெயும் பஞ்சுத்திரியும் கொண்டு விளக்கேற்றுவது நல்லது. அதேபோல் அதிகாலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் ஏற்றுவதும் நல்லது. இந்த வழிபாட்டை திங்கட்கிழமை மட்டும் செய்யும்போது சிவபெருமானின் அருளுடன் சந்திரனின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். நெல்லை வாங்க முடியாதவர்கள் வீட்டில் இருக்கும் பச்சரிசியை கொண்டும் விளக்கேற்றலாம். நெல்லிலிருந்து பெறக்கூடிய அரிசியும் சந்திரனுக்கு உரியது என்பதால் அதை வைத்து திங்கட்கிழமையன்று சிவபெருமானை வழிபட அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். அதனால் அனைத்து கஷ்டங்களும் நீங்கி செல்வச் செழிப்புடன் வாழ முடியும். வெளிநாடு வேலைவாய்ப்பு அல்லது வெளிநாடுகளுடன் வியாபார தொடர்பும் கிடைக்கும்.